வருக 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 என வரவேற்கின்றேன். என்ன பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், இந்த கூட்டத்தை எப்படி நடத்துவது, எவ்வாறு நடத்துவது, சிறப்பாக நடத்த முடியுமா என்றெல்லாம் எனக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு நீங்கள் எல்லாம் வந்து இவ்வளவு வரிசையாக உட்கார்ந்துக்கிறதை பார்த்து எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. எனக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் சொன்னாரு, உனக்கு யாரு இப்போ பேச்சாளராக வேணும் அப்படின்னு கேட்டார். ஆனா நீங்க யாரு வேணாலும் சொல்லுங்கன்னா நான் காமனா சொன்னேன். உடனே அவர் எனக்கு கொடுத்த பேச்சாளர் யார் தெரியுங்களா? தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவிந்தன். உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா? உங்களுக்கு சொல்றேன், உண்மையை பதிவு பண்றது, நான் எப்பயுமே உண்மையை பேசுறது. என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்னுடைய ஊத்தங்கரை தொகுதியில் எனக்காக சட்டமன்ற உறுப்பினரை கேட்டு அந்த ஒன்றிய கழகத்தில் கிளைக்கழகம் முழுவதும் எனக்காக 2 முறை போராடி 2 முறையும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அலையன்ஸில் போய்விட்டது. அந்த துரதிருஷ்டமும் நம்பிக்கை இல்லாதவன் இருந்தாலும் தலைமை எனக்கு கிடைத்தது, வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்காக முழுமையாக என்னுடைய ஊத்தங்கரை ஒன்றியத்தில் முழுமையாக என்னை பற்றி பேசிய உத்தமர் அவர்களுக்கு எனக்கு மிகுந்த நன்றியை பதிவு செய்ததில் நான் மகிழ்ச்சியற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் நாங்கெல்லாம் ஏன் இந்த இயக்கத்திற்குன்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கம் எங்களை படி என்று சொன்னது அந்த திராவிட இயக்கம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு காலுக்கு மிதியடி வாங்கி கொடுத்தது இந்த இயக்கம். டீ கடையிலெல்லாம் தேநீர் விடுதியில் இரட்டை தமிழ் முறையை ஒழித்தது இந்த திராவிட இயக்கம். சமுதாயத்தின் சம அந்தஸ்து நாங்கெல்லாம் பெற்றிருக்கிறோம் என்றால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், அவர் வழி நம்முடைய தளபதி அவர்கள் எழுதிய எழுத்துக்கள், பேசிய பேச்சுக்கள், நடத்திய போராட்டங்கள், அதுதான் இன்னைக்கு நாங்க சம அந்தஸ்து நாங்க பெற்றிருக்கிறோம். முருகன் பேண்ட் போட்டு இன் பண்ணி பாப்பா நிக்கிறேன்னா தந்தை பெரியார் அவர் ஏற்படுத்திய விழிப்புணர்ச்சி. நாங்கள் எல்லாம் பிராமணர்கள் அல்லாத வகுப்பில் சேர்ந்தவர்கள். பிராமணர் தான் படிக்கும் என்றதை போய் சண்டை போட்டு எங்களுடைய எலிமெண்டரி ஸ்கூல் நான் தான் போய் வாத்தியார் பக்கத்தில் உட்கார்ந்து படிச்சுட்டு வந்தவன் நான். அரசு பள்ளியில் படித்துவிட்டு இஸ்லாமிய கல்வியில் படித்து பட்டம் பெற்று கடைசியில் நாங்கள் வந்து பொதுப்பணித்துறையில் தலைவர் அவர்கள் 71ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் நான் இளநிலை உதவியாளராக சேர்ந்தவர். கடைசியில் எனக்கு இந்த திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று சொல்லி கேட்கிறாங்களே, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் வந்த என்னை ஒரு மிகப்பெரிய துறையான பொதுப்பணித்துறையில் கிட்டத்தட்ட 30,000 பணியாளர்கள் வேலை செய்யக்கூடிய துறையில் அண்ணே நிர்வாக அதிகாரியாக நம்முடைய அமைச்சர் துரைமுருகனும் கலைஞர் அவர்கள் போட்டு அழக பார்த்த அந்த திராவிட இயக்கம். அந்த நன்றி கடனுக்காகத்தான் இன்றைக்கு ஓய்வு பெற்ற பிறகு கூட நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அண்ணன் மாவட்ட செயலாளருடைய தலைமையேற்று மாவட்ட செயலாளர் சொன்னோடனே எனக்கு பெரிய ஞாபகம். எவ்வளவு ஒரு மணி நேரம் இன்னைக்கு விடியகாலம் கூட என்னால பேச முடியும், அவ்வளவு பெரிய சாதனை இது. அவர் வந்து அவர் வரத்துக்கு முன்னாடி ஒப்பிட்டு பார்க்கணும், வந்த பிறகும் ஒப்பிட்டு பார்க்கணும். அது கட்சிக்காரனாலும் சரி பொதுமக்கள்னாலும் சரி. வடசென்னை தூங்கிக் கொண்டிருந்த நிலை தமிழ்நாட்டில் தலைமை கழகத்திலிருந்து எங்களெல்லாம் கேட்டு எனக்கே ஒரு பொண்ணு என்ன பண்றீங்க பகுதி செயலாளர் மீட்டிங் நடத்த மாதிரி என்னன்னு கேட்டிருந்த காலம். அவர் வந்து இந்த ஓராண்டு காலத்தில் வந்த உடனேயே 39 பொதுக்கூட்டங்கள், 1 2 இல்லை 3 தொகுதிகளும் 39 பொதுக்கூட்டத்தை நடத்தி தலைமை கழகமே என்னையா நடக்குது வடசென்னையில் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு செஞ்ச நிகழ்ச்சி நடத்தியவர். அது விட்டாரா? அடுத்தது இதே மாதிரி வெய்ய காலம் மே மாசம் தலைமையிலிருந்து அறிக்கை, மக்களுக்கெல்லாம் வெயில்ல வாடுவார்கள், அவர்களுக்கு இது இளநீர் கொடுக்கணும், தண்ணீர் பந்து திறக்கணும், வட்டம் தோறும் கிளைகள் தோறும் பகுதி கழகம் தோறும் எல்லாத்தையும் பண்ணியாருன்னு சொல்லிட்டு சும்மா எங்க பார்த்தாலும் வெளியில போனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாட்டு இருக்கும், தலைவர் தளபதி கலைஞருடைய கட்டவுட்டு அங்க பார்த்தா தண்ணீர் பந்தல். அதை முடிச்சு வந்தோமா உடனே எம்பி எலெக்ஷன் வந்துருச்சு. எம்பி எலெக்ஷன்ல நம்மளுடைய பெரம்பூர் தொகுதியில அதிகமான ஓட்டு 54,000 ஓட்டு அதிகமாக பெற்று கொடுத்த ஒரு மாவட்ட செயலாளர் அவர் பார்த்தீங்களா? அடுத்தது வந்தீங்களா நம்மளுடைய இளம் தலைவர், இந்த திராவிட இயக்கத்தை எதிர்காலத்தில் காக்கக்கூடிய பொறுப்பை ஏற்கின்ற இளம் தலைவருடைய பிறந்த நாள். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே 48 பேருக்கு சிறப்பான திருமணம். அதுல எங்க பகுதியில் கூட 2 ஜோடி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, சுபிட்சமா இருக்காங்க. போய் அங்க கூட அந்த வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த வீட்டுல போய் பார்த்தா அந்த கட்டிலு, அந்த பீரோ, இந்த மாதிரி பொருள்கள் அப்படியே அடுக்கி வச்சுக்கிறாங்க. கேட்டேன் என்னன்னா, ஏங்க நம்ம சின்ன தலைவர் கொடுத்தது, மாவட்ட செயலர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது, இதை பாருங்க இந்த கட்டிலு, இதை பாருங்க இந்த பீரோ, இதை பாருங்க இதுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அடுத்தது ஜனவரி மாசம், டிசம்பர்ல வந்தாரா, இதே இடத்தில் நம்மளுடைய இசை புயல் மாலதி வச்சுக்கிட்டு பயங்கரமான ஒரு இசை கச்சேரி. இசை கச்சேரினா சினிமா பாட்டு இல்ல, திராவிட இயக்கத்தினுடைய செயல்பாடுகள், திராவிடத்துடைய சாதனை பற்றி பேசுற ஒரு கட்சி. ஜனவரி மாசம் பொங்கலுக்கு 3000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்து ஏற்பாடு செஞ்சாரு. அந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் தினமும் தலைவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர், இளம் தலைவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். வட சென்னையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, மக்களா சுபிட்சமா இருக்காங்க. முந்தான நாள் என்ன, எங்க வட்ட செயலாளருக்கு வந்து மேல் மாட்டி இது கொடுத்தாரு, இப்ப நாங்க கொடுக்கிறோம். வட சென்னை மக்கள் எங்க பார்த்தாலும் சுபிட்சமா, ஆஹா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் தான் எங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை நினைத்து மக்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறார்கள் என்று அத்தனை மக்கள் பெருமையுடன் பேசிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இன்றைக்கு வடசென்னையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் சொல்றேன், நிறைய சாதனை பண்ணியிருக்காரு. ஒன்று உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற குப்பை மேடு நவீனமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே போல இந்த மத்திய அவனி சாலையில அழகான ஒரு திருமண மண்டபம் வர இருக்கின்றது. இந்த Mullai Nagar bus terminus, K Kannadasan Nagar bus terminus நவீனமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய தீவிர முயற்சியில் ஏற்பட்ட நன்மைகள். நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஆதரிக்க வேண்டும். 2026இல் தலைவர் அவர்கள் 200 என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறார். அதற்கு மேல் நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு உதயசூரியனை ஆதரித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மக்கள் தொண்டர், மக்களுக்காக உழைக்கிற ஒப்பற்ற செயல் வீரர். நான் தலைநகர் சென்னைக்கு சட்டம் பயில வந்த காலம் முதல் சட்டமன்ற உறுப்பினராகி இன்றைக்கு அமைச்சர் பொறுப்பு என்ற நிலையில் நான் நிற்கிற போதும் சரி, என் மீது மாறாத பற்றும் பாசமும் அன்பும் அரவணைப்பும் காட்டக்கூடிய ஒரு சகோதரனாக வேறுபாடு பாராமல் கட்டியணைத்து ஆறத் தழுவுகிற ஒரு ஈடு இணையற்ற நண்பனாக, தோழனாக, அண்ணனாக இருந்து என்னை அரசியலில் இணைந்து பழகி பணியாற்றுவதற்கான வாய்ப்பினை எல்லாம் மேடையிலும் அமர வைத்து என்னுடைய சிறப்புகளை, குணங்களை தன்னையும் மீறி பாராட்டுகிற ஒரு மனநிலையை பெற்றிருக்கிற எனது ஆருயிர் அண்ணன், ஆற்றமிக்க செயல் வீரர், சட்டப்பேரவை உறுப்பினர், என்னாலும் வெற்றி நாயகராக உலா வருகிற அன்பு அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்களே, நிகழ்விலே
தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ் மக்களுடைய ஊனோடு உணர்வோடு கலந்திட்ட உன்னத தலைவர், உழைப்பு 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 என உழைத்து கொண்டே தமிழகத்தை முன்னேற்றுகிற தமிழகத்தினுடைய ஈடு இணையற்ற முதல்வர், கழக தோழர்களுக்கெல்லாம் ஒரு கவசமாக விளங்குகிற உயிருக்கு மேலான தலைவர், அன்பு தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பிறந்த நாள் விழா கழக அரசுடைய சாதனை விளக்கம் மற்றும் கழக தோழர்களை கொள்கை விளக்க பிரச்சாரமாக நடைபெறுகிற இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று விழாவை சிறப்பான முறையில் உருவாக்கி பரவசமடைந்திருக்கிற எனது ஆருயிர் அண்ணன் தொண்டனாக இருந்த போதும் சரி, இன்றைக்கு பகுதி கழக செயலாளராக பக்குவமாக இயக்கத்தை வழிநடத்துகிற இந்த காலத்திலும் சரி, கழகம்தான், கலைஞர் தான், தளபதி தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் தன் உயிர் மூச்சு என்று எந்நிலையிலும் தன்னிலை மாறாத ஒரு கழகத்தோழராக இருந்து இன்றைக்கு பகுதி கழகத்தை வழிநடத்துகிற எனது ஆருயிர் அண்ணன் ஆளுகிற பொறுப்பில் அதிமுக அரசு இருந்த போதும் கூட, அரசு பணி இருந்த போதும் கூட அண்ணா அறிவாலயம் வருவதையோ, தலைவர் கலைஞரை சந்திப்பதையோ, தளபதியை பார்ப்பதிலோ கடுகளவு மாற்றம் இல்லாமல் கழகத்துடைய தொண்டராக உழைத்து இன்னைக்கு அடையாளம் காட்டப்பட்டு பகுதி கழகத்தை வல்லமையோடு வழிநடத்துகிற எனது ஆருயிர் அண்ணன் ஆ. முருகன் அவர்களே,
விசா காலகட்டத்தில் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறமே சாதாரண தலைவரா? கோபாலபுரத்தில் கேட்டார்கள் காவல்துறை, எங்கே உன் மகன் ஸ்டாலின்? நாடகம் நடிக்க போயிருக்கிறார், காலையில் வருவார். இல்லை இல்லை, வீட்டை பரிசோதிக்கிறோம், சென்று பார்த்தார்கள், இல்லை என்று வெளியே வந்தார்கள். மறுநாள் காலை 5 மணி இருக்கும், தளபதி வந்தார். நாடகம் முடித்துவிட்டு 6 மணிக்கு போலீஸ் அழைத்தார். தன் பிள்ளையை மறைத்து வைக்காமல் வந்துவிட்டான் ஸ்டாலின் என காவல்துறையை அழைக்கிறார்கள். 7 மணிக்கு போலீஸ் வருகிறது. தளபதியை அழைத்து சிறை சாலைக்கு அழைத்து செல்கிற நேரத்தில் நீதானா ஸ்டாலின் என சொல்லி அவருடைய கோதி, அவருடைய முடியை கோதி அடித்து தூக்கி அந்த போலீஸ் வேனிலே எறிகிறார்கள். 76, அதில் ஒரு 24, இதில் ஒரு 25, 50 ஆண்டுகளுக்கு முன்னால் 72வது பிறந்த நாள் விழா என்று சொன்னால் நான் அறிந்தவரை தெரிந்தவரை 21 வயதில் இந்த இயக்கத்திற்கு ரத்தம் சிந்திய ஒரு தொண்டன் இன்னைக்கு திமுகவின் தலைவர் அவர்தான் எங்கள் தளபதி ஸ்டாலின். அடித்து தூக்கி எறிந்தார்கள். அப்பா என்று கதறி நிற்கிறார். கல்லூரியில் படித்த மாணவன் தானே, திருமணமான 6 மாதம் தானே அப்பா என்று கதறி நிற்கிறார். குடும்ப உறவுகள் அழுகிறது, கண்களில் அடிபட்டு கிடக்கிற தளபதியை பார்த்து அப்பா என்று கண்கலங்கிய நேரத்தில், உறக்க குரல் எழுப்பிய நேரத்தில் தலைவர் கலைஞர் சொன்னாராம் நெஞ்சுரத்தோடு, கீழப்பழூர் சின்னசாமியும் சிவலிங்கமும் செய்த தியாகத்தை விட நீ ஒன்றும் பெரிய தியாகம் செய்யவில்லை, போய்வாடா மகனை என்று தன் மகனை சிறை கொட்டடிக்கி. எடப்பாடி பழனிசாமிக்கு சிறையில் 15 நாள் இந்த வரலாறு உண்டா? திமுக தொண்டனை அழைத்தால் வேலூர் சிறை, சென்னை மத்திய சிறை, திருச்சி சிறை, புழல் சிறை என்று திமுகவில் எத்தனை தொண்டன் இருந்தாலும் அவருடைய அரசியல் பலம் எத்தனை முறை சிறைக்கு போனான் என்பதுதான் இன்றைக்கும் திமுக தொண்டர்களுக்கு இருக்கிற சிறப்பு. அன்பு தலைவர் கலைஞர் முரசொலி எழுதுவார். செய்தியை விரைந்து முடிக்க விரும்புகிறேன். முரசொலி எழுதுவார், மகனே ஸ்டாலின், கலைஞருடைய கடிதம் உடன்பிறப்பே கடிதத்தில், மகனே ஸ்டாலின், நீ எனக்கு மகனாக பிறந்த பொழுது நான் சிறையில் இருந்தேன். என்னுடைய மனைவி உன்னுடைய தாய் சிறை கம்பிகளுக்கு இடையே உன்னை காட்டினார். நான் சிறையில் இருந்து கைகளை நீட்டி கம்பிகளுக்கு இடையே உன் கன்னத்தை வருடி முத்தம் தந்தேன். அன்று இன்று எனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான், உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான். நான் எப்படி உனக்கு சிறையிலிருந்து கையை நீட்டி கம்பிகளுக்கு இடையே முத்தம் தந்தேனோ, மகனே ஸ்டாலின், நீயும் உனது மகனுக்கு சிறையில் இருக்கிறாய், உன் மகனுக்கு கையை கம்பிகளுக்கு இடையே நீட்டி உன் மகனுக்கு முத்தம் தாடா என எழுதிவிட்டு கலைஞர் எழுதிய கடைசி வார்த்தை, நம் குடும்பமே ஒரு தியாக குடும்பம் என்று எழுதிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்றால் கலைஞரும் சரி, தளபதியும் சரி, ஆனால் உதயநிதி ஸ்டாலினும் சரி, திமுக கழகத்துடைய எஃகு கோட்டைகள், எஃகு கோட்டைகள். அவர்களை போல அறிவாளி சிறப்புக்குரியவர்கள் யாராவது இருக்க முடியுமா? திமுகவில் பேசிய பேச்சாளர்கள் அந்த ஆடிசேகர் பேசிக்கொண்டே நன்றி என முடித்தார். தளபதி பெயர் கொண்ட பொறுப்பாளர் பேசவே இல்லை, மதிவாணன் பேசவே இல்லை. செந்தமிழரசையும் முருகனையும் பேச சொன்னால் கோவி செழியனை விட பிரமாதமாக பேசுவார்கள். மற்றவர்களும் அப்படிதான், கமலக்கண்ணன் உட்பட பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக. எங்களை விட, எங்கள் மாவட்ட செயலாளரை விட கடைகோடியில் அமர்ந்திருக்கிற கழக தொண்டரை அழைத்து இதே இடத்தில் கலைஞரை பற்றி, திமுக பற்றி, தளபதி பற்றி, உதயநிதி பற்றி பேசு என்று சொன்னால் எங்களை விட திறமையோடு பேசுகிற தொண்டர்களை கொண்டிருக்கிற ஒரே கட்சி திமுக கழகம் மட்டும்தான். அறிவாளிகளின் கூடாரம், அறிவாளிகளின் கூடாரம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவிபாடுமா கவிபாடாதா எனக்கு தெரியாது. ஆனால் கலைஞர் வீட்டு தட்டுமுட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு அடையாளம் பேச தெரிந்த கூட்டம் திமுக கூட்டம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு ஒரு பேச்சாளர், ரத்தம் கக்கி கக்கி பேசுவார். சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு. இன்றைக்கு சொன்னாலும் திமுக பேச்சாளருடைய பட்டியலை ஜொலிக்கும். அலைகள் வெற்றி கொண்டான் நன்னிலம் நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், கோவையூர் ராமநாதன், விடுதலை விரும்பி, நெல்லை புகாரி, ரகுமான் கான், சுப்பு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த மண்ணில் சிங்கார சடையப்பன், சாமி நாகப்பன், கவிஞர் நன்மாறன், கவிஞர் குடியரசு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வாழ்நாள் இந்த கட்சிக்கு இழந்த தியாக தீபங்கள் நான் சொல்லுகிறேன் அத்துணை தலைவர்கள், அத்துணை தலைவர்கள். அதில் ஒருவர் சிபி சிற்றரசு. அவருக்கு தந்த பெயர் அண்ணா சிந்தனை சிற்பி, சிந்தித்து பேசுவார், சிந்தனை சிற்பி. தத்துவ மேதை டி.கே. சீனிவாசன், டி.கே. சீனிவாசனுடைய தந்தையார். அந்த சிபி சிற்றரசு கூட்டங்களை பேசுவார், பேசி முடித்து போய்விடுவார். மறுநாள் மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூட்டம் போட்டு சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு, சிபி சிற்றரசு, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? நக்கல் பண்றதா, நையாண்டி பண்றதா? அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? மறுநாள் நமது தோழர்கள் கூட்டம் போட்டு சிபி சிற்றரசு எந்த நாட்டுக்கு சிற்றரசு என்று கேட்டீர்களே, நீங்கள் ராஜாஜியை, மூதறிஞர் ராஜாஜியை, உடம்பெல்லாம் மூளை என்று சொல்கிற ராஜாஜியை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லுகிறீர்களே, அந்த ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சிபி சிற்றரசு. ஆளு உண்டா சார் எங்களை வெல்லுவதற்கு ஆளு? தலைவர் சிறைச்சாலைக்கு போயிட்டு சட்டமன்றம் வர்றார், 15 நாள் ஜெயில், சட்டமன்றம் நடக்கிறது. ஆட்சிக்கு வல்ல காங்கிரஸ் கட்சி அனந்த நாயகன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், 15-20 காங்கிரஸ் எம்எல்ஏ கூட இருக்கிறார். தலைவர் ஒற்றையா உள்ள போறார். தலைவர் வருவதை பார்த்துவிட்டு ஆனந்தநாயகி அம்மா எம்எல்ஏ காங்கிரஸ் சொன்னார்களாம், என்ன கலைஞர் மாமியார் வீடு எப்படி இருந்தது? அவர் கேட்டது ஜெயில் எப்படின்னு கேட்கிறாங்க. திமுக தொண்டனை பொறுத்தவரை மாமியார் வீடும் சரி சிறைச்சாலையும் சரி இரண்டையும் சமமாக மதிக்கிற தொண்டன் திமுக தொண்டன். போரா 10-20 எம்எல்ஏ கூட அனந்தநாயகி அம்மா கேட்டாங்க, என்ன கலைஞர் மாமியார் வீடு எப்படி இருந்தது? கலைஞர் அடுத்த வார்த்தை சொன்னார், உங்க அம்மா வீடு எனக்கு சௌகரியமாக தான் இருந்தது. அறிவு பெட்டகம் சார், அறிவு பெட்டகம் சார், அறிவு பெட்டகம் சார். 1989 நாம் ஆட்சிக்கு வந்தோம். 91 ஆட்சி கலைக்கப்பட்டது. 2 ஆண்டு காலம்.
அன்றைக்கு கவர்னர் பர்னாலா, டெல்லியில் இருந்தது வெங்கட்ராமன், தமிழகத்தை சார்ந்த தலைவரால் வாழ்வு பெற்ற வெங்கட்ராமன் டெல்லி கலைத்தார் ஜனாதிபதி. பர்னாலா போனார். திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, கையெழுத்து போட்டுத்தா என்றார். பர்னாலா சொன்னார், சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் அமைதி பூங்காவாக இருக்கிறது. நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப். சட்ட ஒழுங்கை பற்றி எனக்கு தெரியும், வன்முறை பற்றி எனக்கு தெரியும். தமிழகத்தில் தான், கிண்டியில் தான் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்துவிட்டு பேர குழந்தைகளோடு நிம்மதியாக தூங்குகிறேன். திமுக ஆட்சியை கலைக்க மாட்டேன், கலைஞர் ஆட்சியை கலைக்க ஒப்புக்கொள்ள மாட்டேன். மறுத்தார் ஒரு கவர்னர். மறுத்துவிட்டு டெல்லியிலிருந்து விமானம் ஏறி சென்னை வந்து இறங்குகிறார். விமான நிலையத்தில் 10-20 பத்திரிகையாளர்கள் நிருபர்கள் ஓடோடி போய் சொன்னார்கள் கவர்னரை பார்த்து, திமுக ஆட்சியை கலைப்பதற்கு நீங்கள் மறுத்துவிட்ட காரணத்தால் ஜனாதிபதி உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றி இருக்கிறார். டிரான்ஸ்பர் டு அதர் ஸ்டேட், வேற ஒரு மாநிலம், இங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் போயிருக்கலாம். ஆனால் பர்னாலா என்ன சொன்னார் என்றால், அந்த வார்த்தையை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும் மூத்தவர்கள் நீங்களும். பஞ்சாபில் சிங்க பர்னாலா தாடி மயிரை தடவிக்கொண்டு சொன்னான், நான் வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு கவர்னராக இருந்துவிட்டு, உங்களுக்கு தெரியுமா சார் ஒரு ஆளு வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு இந்த உலகத்தில் வேறு எந்த பேடிகளுக்கும் கவர்னராக இருக்க மாட்டேன் என்ற பதவியை தூக்கி எறிகிறார். ஜனாதிபதி பதவி, கவர்னர் பதவி, ஆளுநர் பதவி தூக்கி எறிகிறார். டெல்லி அதிர்ந்து போகிறது. வேற ஸ்டேட்டுக்கு போனா வேற ஆள போடான்னு பார்த்தா பதவியே ராஜினாமா பண்ணிவிட்டார். 2 நாள் ஓடுது, ஆட்சி கலைக்கப்படுமா? கவர்னர் மறுத்தாலும் ஜனாதிபதி கலைக்கலாம். 356 அரசியல் சட்டப்பிரிவு கவர்னர் என்றால் அதர்வைஸ் என்ற பிரிவு அவர் கலைக்கலாம். முடியுமா? நடக்குமா? சட்ட சிக்கல், சட்ட வழக்கறிஞர்கள் ஆலோசனை. மாலை 5 மணி கோபாலபுரத்தில் தலைவர், அருகில் பேராசிரியர், அருகில் ஆற்காட்டார், அருகில் முரசொலி மாறன், அருகில் தளபதி, அவருடன் இருக்கக்கூடிய உடன் இருக்கக்கூடிய டாக்டர் மரியாதைக்குரிய டாக்டர் கோபால். அப்படி கற்பனை நினைச்சு பாருங்க. 91 மாலை 5 மணி ஆட்சி கலைக்கப்படுமா என்ற நிலை. கவர்னர் மறுத்ததற்கு பிறகு வெங்கட்ராமன் முடிவெடுக்கிறார், அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி கலைத்து விடலாம் என்று. நாட்டில் ஒரே கலவர சூழ்நிலை. நன்றாக ஆண்ட திமுகவை ஏன் கலைக்க வேண்டும்? கோபம், வெறுப்பு, விவாதம், தொலைக்காட்சியில், வானொலியில், பத்திரிகையில் அரசியல் பரபரப்பு, ஒரே வெப்பம். 5 மணி இருக்கும். நான் சொன்ன தலைவர்கள் உள்ளே வெளியே நின்று கொண்டிருந்த டாக்டர் மருத்துவர் கோபால் வேகமாக ஓடி வந்து தலைவரை பார்த்து, தலைவரே தலைவரே, ஜனாதிபதி கடிதத்தில் கடைசியா கையெழுத்து போட்டுட்டாரான்னார். கடைசியா கடிதத்துல கையெழுத்து போட்டுட்டாரா? என்ன கடிதம்னா ஆட்சியை கலைக்க வேண்டிய கடிதம், பரிந்துரை கடிதம். அந்த வார்த்தையை காதில் வாங்கிய கலைஞர் அதிர்ந்து விடாமல் அடுத்து முன்னாடி சொன்னாராம், கடிதம் என்றால் கடைசியில தான் கையெழுத்து போடுவாங்க.
பதவி போகுது, முதலமைச்சர் சலாம் போட்ட காவல்துறை, காக்கி சட்டை, IAS, IPS, அதிகாரம் போகுது தன்னை விட்டு. இன்றைக்கு சொல்கிறேன், மலை குலைந்தாலும் நிலை குலையாத ஒரு மாவீரன் இந்தியாவில் அரசியல் உண்டு என்றால் எங்கள் தலைவர் கலைஞர் தளபதியை போல் வேறு யார்? கடிதம்னா கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. அதை சொல்லுகிறார் வேலைக்காரர் ராமசாமி கண்ணீர் விட்டு கதறுகிறான், பதவி போய்விட்டது ஐயாவுக்கு என்று. அந்த இறுக்கத்தை கலைஞர் கலைக்க நினைக்கிறார், மாறுபட்ட சிந்தனைக்கு வர விரும்புகிறார். அப்படி திரும்புகிறார். 3 பேரு தன்னை சேர்த்து 4, இந்த பக்கம் 2 பேரு, 6 பேரை கணக்கு பண்ணி சொன்னார். ராமசாமி, ராமசாமி உதவியாளர் சொல்லுங்க ஐயா, 6 காஃபி எடுத்துருவாங்க, 6 காஃபி. கண்ணீரை தொடச்சிட்டு திரும்புறான், பதவி பிடிச்ச ஐயாவுக்கு திரும்புறான், ஆறாம எடுத்துவாயா என்ன சார் சொல்லு. இப்படி உள்ள ஒரு தலைவன் உலகத்தில் திமுக கழகத்தை தவிர வேறு எந்த கட்சிக்கு கிடைத்தார்? எனவேதான் இந்த கூடாரம் கலைஞர் பட்டாளம், தளபதி பட்டாளம் இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு எங்கள் தளபதியை தொடர்ந்து சென்னை கோட்டையில் தேசிய கொடியையும் அண்ணா அறிவாலயத்தில் இருவண்ண கொடியையும் ஏற்ற இருக்கிற ஒரே தலைவர் எங்கள் உதயநிதி ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர். எனவே ஒன்றுபடுவோம், பணியாற்றுவோம் என சொல்லி எங்கள் அண்ணன்மார்கள் சொன்னார்கள். அண்ணன் மாவட்ட செயலாளர் ஆர்.டி. சேகர் இல்லாத போது இதுவரை இருந்த வடசென்னை வேறு, எங்கள் சேகர் வந்ததற்கு பிறகு நிலை வேறு, உங்களுக்கே தெரியும் என்று சொன்னார். எங்கள் அண்ணனே, உன்னுடைய ஆளுகையில் உள்ள அனைத்து தொகுதியும் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம் என்பதை விட எதிர்த்து நின்ற வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தார்கள் என்ற செய்திதான் உங்களுடைய உழைப்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் மக்கள் செல்வாக்கும் கிடைக்கப்பட பேராக இருக்கின்றும் என சொல்லி, வாழ்க தலைவரை பல்லாண்டு, தளபதியை பல்லாண்டு, முதலமைச்சரை பல்லாண்டு என சொல்லி அரிய வாய்ப்பை வழங்கிய பகுதி செயலாளர் அண்ணன் முருகன் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற எங்கள் சகோதரர்களுக்கும் வட்ட செயலாளர் தியா அவர்களுக்கும் தொகுதி பொறுப்பாளர் கன்னிகை பே ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி பல கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.